அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு ஈமான்தாரிக்கு நடந்த உண்மை சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றளவும் ஈமான்தாரிகளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்திட்டு தான் இருக்கான். சஹாபாக்களுக்கு இன்னும் நபிமார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அதிசயங்களை நிகழ்த்துவான் அப்படின்னு நம்மள பலரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கிடையாது. முழு ஈமான்தாரிகளாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமது வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா நடக்காத அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவான். அப்படிதான் இன்றைக்கு ஒரு இளைஞருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கான். அந்த உண்மை சம்பவத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த இளைஞருடைய பெயர் ராகிப். அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசாச்சு. அவர் ஆறு பெண் குழந்தைக்கு ஒரு தம்பியாக பிறக்கிறாரு. வீட்டுக்கு ஒரே பிள்ளை. அவங்களுடைய குடும்பம் நடுத்தரமான ஒரு குடும்பமாக தான் இருக்குது. அவங்க அத்தா ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. இப்படி இருக்கும்போது அந்த ராகிப்க்கு அதிகமாக செல்லம் கொடுக்குறாங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒரே பிள்ளை, ஒரு ஆண் வாரிசு அப்படின்னா எந்த அளவு செல்லம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த பையனுக்கும் அதிகளவு செல்லத்தை கொடுத்து அவங்க எல்லாருமே ரொம்ப கனிவாக பார்த்துக்கிறாங்க. இப்படி இருக்கையில் அந்த ஒரு வாலிபர் தவறான பாதையில் போக ஆரம்பிச்சிடறாரு. ஏன்னா வயசு இருபத்தி ரெண்டு. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு வயசு பையன் நல்லா செல்லம் கொடுத்தா எந்த அளவு வாழ்க்கையை கொண்டு போவான் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தான் அந்த இளைஞரும் வாழ்க்கையை மாற்றி கொண்டு போகிறாப்புல. அதாவது போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இன்னும் விபச்சாரம் அளவிற்கு போக துணியக்கூடிய ஒரு நபராக மாறிடுறாரு. அவங்க அத்தா அம்மாக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அத்தாவெல்லாம் வீட்டில் ஒரே ஒரு பையன், நம்முடைய வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், கூட உதவுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் பையன் தடம் மாறி போயாச்சு. அவங்களுடைய தாய்க்கும் மிகுந்த வருத்தம், அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் மிகுந்த வருத்தம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலா ஒரு நாள் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை ஏற்படுத்துகிறான். இதுதான் அந்த இளைஞருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அதாவது ஒரு நாள் ஒரு காலை பொழுது ஒரு பூங்காவில் அமர்ந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்திலிருந்து ஒரு பறவை குஞ்சு கீழே விழுந்துருது. அந்த பறவை குஞ்சுனால நகரவே முடியல. கீழே அடிபட்டு விழுந்தனால அதனுடைய கால்களில் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருக்கு. அது தவுந்து தவுந்து போகும்போது அங்கே வரக்கூடிய ஒரு பூனை அதை வந்து பார்க்குது. அந்த குருவி குஞ்சை சாப்பிட பார்க்குது. இதை பார்த்த அந்த ராகிபுக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியம், தாங்கவே முடியலை. எப்படியாவது அந்த குருவியை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த பூனைக்கு முன்னாடி போயிட்டு அந்த குருவி குஞ்சை தூக்கிட்டு கையில் வச்சு தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் அதற்கு மருந்து போட்டு அதை ரொம்ப சந்தோஷமாக அதற்கு உணவு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாப்புல. இப்படி இருக்கையில் அந்த குருவி குஞ்சுக்கும் அந்த ராகிபுக்கும் நல்ல நெருக்கம் ஏற்படுது. கொஞ்ச நாள் காலப்போக்கில் ஒரு கூண்டு வாங்கி அதுக்குள்ளே அடைச்சி வச்சுக்கிட்டு உணவு கொடுக்க, பேச, சிரிக்க இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டே இருக்குது. ஒரு நாள் ராகிபுக்கு தோணுது, நம்ம இந்த குருவி குஞ்சை ஏன் நம்ம வந்து அடைச்சி வச்சுருக்கோம், அது வந்து சுதந்திரமாக திரியறது தான் அது வந்து நல்லதாக இருக்கும், ஏன்னா அது எந்த தப்பும் பண்ணலை, நம்ம இப்படி கைதி பண்ணி வச்சுருக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாள் நீ போ சந்தோஷமாக, நீ எப்படி எங்கே போகணும்னு நினைக்கிறியோ அந்த உயரத்துக்கு போ அப்படின்னு சொல்லி கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் அந்த கூண்டில் திறந்து விட்டுறாங்க. அந்த பறவையும் போயிடுது. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து பார்க்கையில இந்த ராகிபுக்கு ஒரு தீராத வயிற்று வலி வருது. அந்த வயிற்று வலி தாங்கவே முடியலை. நிறைய மருத்துவர்களை பார்த்தாச்சு, இது கேன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கையில் அந்த குடும்பமே நிலை குலைந்து போகுது. ஏன்னா செல்லமாக வளர்த்த பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துருச்சு, இன்னும் தவறான பாதையிலையும் போயாச்சு அப்படிங்கும்போது அந்த குடும்பம் ரொம்ப ரொம்ப கவலைப்படுது. இந்த நிலையில் இருக்கும்போது ராகிபுக்கு உம்ரா செய்யக்கூடிய அந்த படிவங்கள் எல்லாமே வீட்டுக்கு வருது. அதாவது பாஸ்போர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வீட்டுக்கு வருது. அப்படி இருக்கும்போது அவங்க தந்தை கேட்குறாங்க ராகிப் கிட்ட, நீ எப்பயாச்சும் விண்ணப்பிச்சிருந்தியா, நீ உம்ராக்கு போகிறதாக ஏதாவது ஆசை இருந்ததா, அதுக்கு தேவையான காரியங்களை நீ செஞ்சிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் ஒருபோதும் அப்படி யோசித்ததே கிடையாது, இது பொய்யான தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் யார் விண்ணப்பிச்சது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அந்த விண்ணப்ப படிவத்தில் இந்த ராகிப் தான் கையெழுத்து போட்டிருக்காப்ல. ஆனால் இவர் போடலை, ஆனால் போட்ட மாதிரியான படிவங்கள் பூர்த்தியாகி இருக்கு. இப்படி இருக்கையில் இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த குடும்பமே சேர்ந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. ராகிபுக்கு உடம்பு முடியலை, கட்டாயம் இந்த உம்ரா பயணத்தை மேற்கொள்கிறது நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க போகக்கூடிய அந்த காலகட்டம் என்ன அப்படின்னா ரமலான் மாதம். ரமலானை அடைஞ்சிட்டாங்க, உம்ராவுக்கும் போயாச்சு. கஅபத்துல்லா முன்னாடி நின்று தொழக்கூடிய அந்த நற்பாக்கியமும் கிடைச்சாச்சு. எப்படின்னா இமாமுக்கு பக்கத்தில் நின்று தொழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்படி தொழுகையில் இந்த ராகிபுக்கு வலி வந்துருச்சு. அதாவது வயிற்று வலி, தீராத வலி இருந்தது இல்லையா, வயிற்றுல கத்தியை வச்சு குத்துற அளவிற்கான ஒரு வலி. இந்த ஒரு வைரல் வீடியோ தான் நிறைய மீடியாக்களில் வந்து இப்போ பரவிட்டு வருது. அதாவது வயிற்று வலியோட துடிக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான் நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு பார்வையிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வலியோட இருக்கும்போது அந்த ராகிபுக்கு கண்ணில் தண்ணி தாங்க முடியாத அளவிற்கு கொட்டுது. தொழுக தொழுக அப்படி ஒரு அழுகை. இந்த பதிவு எல்லாமே கேமராவில் பதிவாகுது.
அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியம், இன்னும் கூட போன குடும்பத்தாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். என்ன அப்படின்னா, ராகிபா இப்படி இல்லாமல் அழுகிறது அப்படின்னு. ஆனால் ராகிப் அழுதது வந்து வயிற்று வலிக்காக கிடையாது. நம்ம எந்த அளவு பாவங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் அல்லாஹாலா புனிதமான இடத்துல இப்படி முன்னாடி நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் இன்னும் செய்த பாவங்களை நினச்சிக்கிட்டு அழுத அழுக தான் அந்த அழுகை. அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறான் அந்த ராகிப். அப்படி இருக்கையில் கனவுல ஒரு குருவி குஞ்சு வருது. அது எந்த குருவி குஞ்சு அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ராகிபால காப்பாற்றப்பட்ட அந்த குருவி குஞ்சு தான் கனவுல வருது. வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, துவா கேட்குது. அல்லாஹ்வே, என்னுடைய நோயை சரி பார்த்த இந்த மனிதருடைய நோயை நீ குணப்படுத்து. நான் எப்படி காயம்பட்டிருந்தேனோ அதே மாதிரி இந்த நபர் காயம்பட்டிருக்கான், அப்போ இந்த மனிதருடைய நோயை நீ குணப்படுத்து, இந்த காயத்தை நீ லேசாக்கு அப்படின்னு சொல்லி துவா கேட்குது. முழிச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியம், அதே குருவி குஞ்சு தான் அந்த கனவுல வந்திருக்கு, காபத்துல்லாவில் துவா கேட்டிருக்கு. அதற்கு பிறகு சில நாட்கள் கழியுது. அதற்கு பிறகு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த ராகிபினுடைய வயிற்று வலி எங்கே மாயமாக போச்சுன்னே தெரியல. அதற்கு பிறகு நிறைய மருத்துவர்களை பார்க்குறாங்க, சோதிச்சு பார்க்குறாங்க. இந்த ராகிபுக்கு அந்த கேன்சர் நோய் இருந்த இடம் தெரியாமல் போச்சு. காரணம், அந்த ராகிப் சின்ன ஒரு உதவி செஞ்சது தான் அந்த அளவிற்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் எங்கேயாவது ஏதாவது ஒரு சின்ன உதவி நம்ம யாருக்காவது பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு உதவி செய்யும். அதனால் நம்ம எப்போவுமே முழு ஈமான்தாரியாக இருந்து இன்னும் எல்லா மக்களையுமே நம்ம வந்து சகோதர சகோதரிகளாக நினச்சி எல்லார் மேலேயுமே நம்ம மனிதாபிமானம் கொண்டு இரக்கம் கொண்டு உதவிகளை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா நிகழ்த்த முடியாத அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவான். எப்படி ராகிபுடைய வாழ்க்கை மாறுச்சோ, நோயில்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்தானோ, இன்னும் போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு மனிதரை முழு ஈமான்தாரியாக அல்லாஹ் மாற்றினானோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்காத அதிசயங்களை அல்லாஹ் தாலா நிகழ்த்தி காட்டுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் முழு ஈமான்தாரியாக இருந்து அல்லாஹ்விடமிருந்து நிறைய உதவிகளை பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.